இதான் களப்பாடி மாவு.
ம். இந்த மாவு வச்சு எத்தனை மாதம் ஆகுது?
2 வருஷம் ஆகும்.
2 வருஷமா? இப்போ என்னத்தை முறிச்சிட்ருக்குறீங்க?
பறிச்ச கம்பை முறிச்சிட்டு இருக்கோம்.
என்ன கம்பு?
மாவில் உள்ள கிளை.
ம் ம்.
அடுத்தால பூத்து காய்க்கும்ல, அதுக்கு தான்.
ம்.
இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
உரம் என்ன? உரம்லாம் என்ன வச்சு?
வெறும் உரம் சாணி,
ம் ம். யூரியா ஒன்றும் வைக்க மாட்டீங்களோ?
இயற்கை உரம் தான்.
ம்.
இயற்கை உரத்துலேயே காய்க்கும்.
சரி சரி சரி.
தண்ணி பாய்க்காண்டாம், மழையே போதும்.
ம். தண்ணி இல்லாமல் அது எப்படி இதாகும்?
மழை பெய்தா போதும், மழை தண்ணியே போதும்.
ம். சரி சரி. தழுவெல்லாம் வாடியாச்சு தண்ணி இல்லாமல்.
ரெண்டாவது மழை
ம். இது என்ன கொப்பு? இது மாவு இலையா?
மாவு எல்லாம் மாவு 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 தான்.
இதில் வேறு ஏதாவது சைடு கொப்பா? சைடு கொலை அடித்தாலும் வருது.
அது அப்படியே இருக்கும்.
இது இவ்வளவும் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம்
ஒடிக்கலாமா?
ஆமாம், ஒடிச்சு விடணும்ல.
இதை ஒடிக்கலாமா?
ஆமாம்,
ம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாவில் வந்து தண்ணி இல்லாமல் அதில் ஒரு இதாட்டிருந்து வரக்கூடிய பூவெல்லாம் கரிஞ்சி இதாகிருக்கு பார்த்தீங்களா? சரி, இப்போ என்ன பண்ணுறீங்க?
எல்லாம் எடுத்து விடுவோம், செடியெல்லாம் எடுத்து விடுவோம்.
ம் ம். அவங்க வந்து மாவுக்கு சைடில் இருக்க கொப்பு பூத்து உதிர்ந்த அந்த வேஸ்ட்டு கொப்பெல்லாம் ஒடிச்சு எடுத்து விடாங்க.
இல்லை இல்லை, புல்லை
என்ன இருக்கு? என்ன இருக்கும்? அது மாங்காடக்கோ. இன்னும் ஒரு கொப்பு, நல்லா 2-3 கொப்பு இருக்குது. அது என்ன பொடி இலையா இருக்கிறது?
எல்லாம் ஒடி.
அதை காட்டுங்க. பொடி இலையா இருக்கலாம். இது வந்து இந்த மாவு பூத்து இது பண்ணதுனால அந்த இலை அப்படி இருக்குது. அதை ஒடிச்சு விட்டா தான் திருப்பி மாவு காய்க்கக்கூடிய பக்குவத்துக்கு வரும். மாவு காய்ச்சிருக்கு, பூத்துருக்கு, உதிர்ந்துருக்குன்னு அப்படி விடாதீங்க. அதில் பருவம் எடுக்கணாக்கி அப்படிப்பட்ட கொப்பெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் ஒடிச்சிருங்க. ஒடிச்சு அந்த பூ கொப்பை வேஸ்ட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் விடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது தழுத்து காய்க்கும். பூச்சி வந்திருக்கு பாருங்கள், ஒயிட் கலரில். இந்த பூச்சி எதனால வருதுன்னு தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்கள்.
வீட்டு வந்து இப்போ மழை இல்லை இல்லையா, அதனால தான்
ஆ, அது வெள்ளை பூச்சி தானே?
மாவு
அதுக்கு இப்போ மருந்து தெளிச்சா போகுமா?
மருந்து அடிக்கணும்.
எல்லா தழுவுலையும் இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இயற்கையாட்டே இயற்கையாட்டே மாறி.
இது வந்து நீங்கள் அந்த பூச்சி வந்திருக்க பகுதியை நீங்கள் ஒடிச்சு விட்டாலும் அந்த பூச்சி உங்களுக்கு மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள். மாவு எல்லோரும்
இப்போ தான் முத்தி நிற்கி காய்க்கும்.
ம்.
முத்து பறிச்சாச்சு. அடுத்த காய் காய்ச்சி பிஞ்சு போடுது.
ம் ம் ஒரே ஒரு பிஞ்சு தான் பிடிச்சிருக்கு.
அப்புறம் காய் பண்ண ரெண்டு மூணு பிடிச்சிருக்கு. இது அடுத்தது பிடிக்கும்.
பார்த்தீங்களா? அந்த காய் பூவெல்லாம் உருந்து ஒன்று ஒன்று தான் காய்ச்சிருக்கு. அதில் அந்த இது ஆளியை பார்த்தீங்களா? பூத்த ஆளி எப்படி இருக்குதுன்னு. சரி, பார்க்கறக்கு ஒரு குட்டி மாவு.
சின்ன மாவு தானே, சின்ன மாவு தானே.
அந்த மாவு தான் 2 வருஷத்துக்குள்ளே காய்க்க வந்திருக்கு. நீங்களும் மாவு பருவம் செய்யுங்க, காயை அனுபவிங்க. Bye friends.